Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம எங்கள் பூஜா ரூம் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக நான் வீடியோ போடவே இல்லை. So twenty twenty one start பண்ண நியூ இயரில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நல்ல ஒரு ப ப பக்திகரமாக போடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து பூஜா ரூம் டூர் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஃபோட்டோஸுமே ஆணி அடித்து மாட்டுற மாதிரி நமக்கு வசதி கிடையாது. ஏன்னா அவங்களே வந்து இந்த மாதிரி சாமி பிக்சர்ஸ் வந்து டைல்ஸ் மாதிரி ஒட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ சென்டர்லேயும் இருக்கும், லெஃப்ட் சைட்லேயும் இருக்கும், ரைட் சைட்லேயும் இருக்கும் நமக்கு. ஸோ இங்கே சென்டரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நமக்கு விநாயகர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சென்டரில் வந்து நரசிம்ம பெருமாள், அதாவது இங்கே சிம்மாச்சலத்தில் இருக்க பெருமாள் அப்படி தான் இருப்பாங்க, அவங்களோட பிக்சர் அது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா முருகர் வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே ஆணி அடிக்கல. ஸோ நம்ம பூ வைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ஸ்டிக்கர் மாதிரி கிடைக்கும்ல ஃபைவ் ருபீஸில், அது வாங்கி நான் அந்த ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் பூ வச்சு வச்சுருக்கேன். அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் டைல்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி ஒட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்க பிக்சருக்கும் அடுத்து வர சாமியோட படத்துக்குமே இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கிறதால நம்மளால் பூ வந்து வைக்க முடியல, அந்த ஸ்டிக்கர் ஒட்ட முடியல என்னால். ஸோ அதனால் நான் லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் பூ வைக்க மாட்டேன். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருந்தார், அதுக்கடுத்து மேலே பெருமாள், அதுக்கப்புறம் அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க. இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணதுமே நமக்கு ரைட் சைடில் இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியும் விநாயகரும் ரெண்டு இடத்துல ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. விநாயகர் சென்டர்லேயும் இருப்பார், லெஃப்ட் சைட்லேயும் இருப்பார். அதே மாதிரி லக்ஷ்மி வந்து லெஃப்ட் சைட்லேயும் இருப்பாங்க, ரைட் சைட்லேயும் இருப்பாங்க. ஸோ கீழே இந்த சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க, அதுக்கடுத்து மேலே ராமர் இருக்கார். அண்ட் அதுக்கடுத்து மேலே பார்த்தீங்கன்னா சிவன், பார்வதி, அப்புறம் முருகர், விநாயகர் அவங்க ஃபேமிலி மாதிரி வச்சுருக்காங்க. இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இருக்க பூஜை ரூமில் இருக்க பிக்சர்ஸ், ஸோ சாமி படங்கள். அண்ட் அடுத்து நான் வச்சுருக்க குட்டி குட்டி சிலையும் பூஜை பாத்திரங்களும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தூபகலசம் மணி இருக்குது. அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு தட்டு வச்சு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்குக்கு லெஃப்ட் சைடில் விநாயகர் வச்சுருக்கேன், ரைட் சைடில் வந்து முருகர் வச்சுருக்கேன். அண்ட் அடுத்து இந்த அம்மன் பார்த்திங்கன்னா நான் வரலட்சுமி நோம்புக்காக இங்கே வாங்கி நான் அதை டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன் அம்மன். அண்ட் அடுத்து பக்கத்தில் சாய்பாபா, இவர் வந்து குஜராத்தில் நான் இருக்கும்போது வாங்கின சாய்பாபா. அண்ட் அடுத்து இந்த சைடு விநாயகருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கார். சிவனுக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா துர்கா மாதா இருக்காங்க. அண்ட் அடுத்து கடைசியாக கிருஷ்ணர் இருக்கார். இது வந்து துவாரகாலேருந்து எங்கள் அத்தை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா நான் நியூ இயர்க்கு முன்னாடி நாள் நைட்டு நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வீட்டில் பூஜை பண்ணுவோம், அது எங்களோட பழக்கம். ஸோ அதுக்காக நான் வச்சுருந்த பிரசாதங்கள் லட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா அரிசி, உப்பு, பருப்பு, வெல்லம், புளி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழம் வச்சுருந்தோம். அப்புறமா கேசரி, அப்புறம் பாலில் வந்து சுகர் போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் வெத்தலை பாக்கு, தேங்காய் எல்லாம் உடச்சி வச்சுருந்தோம். இப்படி தான் வந்து நைட்டு நாங்கள் பூஜை பண்ணியிருந்தோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை ரூம் வந்து நம்ம ஒரு கபோர்ட் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி கும்பிடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம கும்பிட்டுட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கடுத்து ஸ்லாப் மாதிரி போட்டிருக்காங்களே, அதுக்கு கீழே கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து அகல் விளக்கு, அதுக்கப்புறம் வந்து விபூதி, யூஸ் பண்ணாத விபூதி, குங்குமம் அதெல்லாம் நான் அங்கே வச்சுருப்பேன். ஊதுவத்தி புது பேக்கெட்லாம் அங்கே வச்சுருப்பேன், பிரிக்காத பேக்கெட்லாம். அண்ட் அதுக்கடுத்து மேலே, அதாவது இந்த இந்த கபோர்டுக்கு மேலே கொஞ்சம் இடம் விட்டுருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வச்சுருக்கோம். அதுக்கடுத்து அங்கே சைடில் கொஞ்சம் இடத்துல நான் யூஸ் பண்ணுற கற்பூரம், மஞ்சள், குங்குமம், விபூதி, அப்புறம் எண்ணெய் பாட்டில், ஊதுவத்தி எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வந்து, அதாவது இறந்தவங்களோட ஃபோட்டோ வைக்கிறதுக்கு திசை வேறு இருக்கும். ஆனால் இங்கே வந்து வைக்கிறதுக்கு இடம் கிடையாது, நம்ம ஆணி அடிக்க முடியாது அப்படின்றதால நான் இங்கே வந்து சாமி படத்துக்கு மேலேயே வச்சுருக்கேன். ஸோ அவருக்கு வந்து ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். இந்த விளக்கு எல்லாமே நீங்கள் டிமார்ட்டில் இப்போ நான் லேட்டஸ்ட்டாக வாங்கினது தான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் அகல் விளக்கு தான் ஏற்றி வச்சுருந்தேன். அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கோம், ஊதுவத்தி ஸ்டாண்ட் இருக்குது, அப்புறம் ஒரு தட்டு வச்சுருக்கேன். ஏதாவது பிரசாதம் வைக்கும்போது நான் அவருக்கு வைக்கிறதுக்காக தனியாக ஒரு தட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் பூஜை பாத்திரங்கள் தான் வச்சுருப்பேன். ஏன்னா மற்றது எல்லாமே நான் எங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து இது வந்து பெர்மனன்ட் லொக்கேஷன் கிடையாது அப்படின்றதால நம்ம தூக்கிட்டு தூக்கிட்டு சுற்ற முடியாது அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் மட்டும் எனக்கு தேவையானது மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு மற்றதெல்லாம் ஊரில் வச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, இதுதான் என்னோடய பூஜை ரூம். ஸோ நான் இப்படி தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாலாம் தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை
வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi
இந்த ஆஃபீஸ் பண்ணாச்சு நமஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
கிடைக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.